வணக்கம் Geetha TV and Swatantra Party நேயர்களுக்கு. இப்போது இந்த 2024 பாராளுமன்ற தேர்தல் வந்து நியாயமாக நடத்தப்பட்டதா இல்லாட்டி அயோக்கியத்தனமாக ஒரு சிலர் அங்கே அவர்கள்தான் ஜெயித்து விட்டார்கள் என்று அங்கே ஆட்சியை செய்து கொண்டிருப்பவர்கள் உண்மையாக ஜெயித்தார்களா? இது ஒரு பெரிய சர்ச்சை. 140 to 150 தொகுதியில் வந்துட்டு ஓட்டு வந்து எண்ணிக்கை ஓட்டு போட்டதை விட ஒரு 500 to 5000 மட்டும் ஜாஸ்தியாக இருக்குது என்று ஒரு சில தகவல்கள் வருகின்றன. இது உண்மையாக இருந்தால் ஏன் இந்த அரசியல் கட்சிகள் யாருமே சுப்ரீம் கோர்ட்டை அணுகவில்லை? ஒரு பெரிய சர்ச்சை. இது ரொம்ப ஒரு டேஞ்சரஸான ஒரு சுச்சுவேஷன். இதை ஏன் நியாயமான கட்சிகள் இன்னும் சுப்ரீம் கோர்ட்டை அணுகவில்லை என்று ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது. அதே மாதிரி மோடி அவர்கள் வந்து காசி கோயிலுக்கு போய் மகாதேவ் கிட்ட கும்பிட்றாராமா, இந்த மாதிரி என் நாட்டு மக்கள் எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும் என்று. அப்படி நிஜமாவே மோடி நினைத்தார் என்றால் ஃபஸ்ட்டு வந்து அவர் ஒரு பிரதம மந்திரியாக பதவி ஏற்று இருக்கக்கூடாது. செய்யறதெல்லாம் தப்பு, ஆனால் பெரிய யோகிய சிகாமணிகள் மாதிரி கடவுள்கிட்ட போய் ஒரு ட்ராமா போடுறாங்க. நிஜமாவே அந்த கடவுள் என்று ஒருத்தர் இருந்தால் இவர்களை எல்லாத்தையும் இந்த அயோக்கியம் செய்யும் அல்ல அயோக்கியர்களையும் இந்த கடவுள்தான் அவர்களை தண்டிக்க வேண்டும். நாம் சாதாரண மனிதர்கள் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் நம்ம வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம், கடவுளே எங்களை வந்து இந்த அயோக்கியர்கிட்ட இருந்து காப்பாற்றுன்னு சொல்லி நம்ம வேண்டிக்கலாம். ஆனால் இப்போ வந்து நிறைய ஃபேஸ்புக்கில் வந்து இந்த பிஜேபிக்காரர்கள் வந்து என்னமோ பெரிய அவங்க மட்டும்தான் யோகிய சிகாமணிகள், மற்றவர்கள் எல்லோரும் அயோக்கியர்கள் என்று பேசி கொண்டிருக்கிறார்கள். அது அவர்களுக்கே நல்லது கிடையாது. அவங்க மனசாட்சி என்று ஒன்று இருந்தால் அவர்கள் கண்டிப்பாக யோசித்து பேசணும். என்னமோ வாய் இருக்குது, கை இருக்குது, தட்டுறதுக்கும் வாய் இருக்குது, கொட்டுறதுக்கும் சொல்லிட்டு ஏதோ ரபிஷ் உளறி கொண்டு இருக்கிறார்கள். இது நல்லதுக்கு இல்லை. உங்கள் அகம்பாவம் தான் உங்களோட தோல்விக்கு முதல் காரணம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மனிதன் தன்மையாக இருக்கணும். மனிதன் பொது சேவை செய்ய வரணும் என்று விரும்புபவர் நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும். இந்த அராஜகமும் இந்த அகங்காரம் அவங்களை அழித்தே விடும். அதுதான் இப்போ நடந்திருக்கு. மோடி அண்ட் வகேராக்கு இதுதான் நடந்திருக்கு. அவர்கள் பேசிய திமிர் பேச்சு, இந்த ஒரு ரியலைசேஷன் கிடையாது, ரியாலிட்டி கிடையாது, ரியலிஸ்டிக்கு கிடையாது, எதுவுமே கிடையாது. அவங்களுக்கு பதவி பதவி பதவி, அந்த பதவி பேராசை, not an ஆசை, பேராசை. அந்த பேராசையை வைத்துக்கொண்டு அவர்கள் நினைக்கிறார்கள் எதுவும் செய்யலாம் என்று. அது தவறு.
அதே மாதிரி இப்போ தமிழ்நாட்டிலையும் கூட இந்த ஆட்சியாளர்கள் அவர்களும் திமிர் எடுத்துக்கிட்டு தான் ஆடிக்கொண்டு இருக்கிறார்கள். இவர்களும் இன்னும் பெரிய யோகிய சிகாமணிகள் கிடையாது. மக்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க, அது வேற விஷயம். ஏனென்றால் அன்றைக்கு சூழ்நிலையில் மோடி என்ற ஒரு அசூர் அழிக்கப்பட வேண்டும் என்று என்னோட கிருஷ்ணர் கண்டிப்பாக சொன்னார். ஆனால் அது நேர்மாறா ஆயிருக்கு. இப்போ இந்த கிருஷ்ணர் சொன்னாரா இல்லையான்னு சொல்லிட்டு எனக்கும் கிருஷ்ணருக்கும் ஒரு வாக்குவாதம் நடத்தி கொண்டு இருக்கிறது. ஏனென்றால் கிருஷ்ணர் தான் என்கிட்ட சொன்னார், மோடியை தேர்ந்தெடுக்கக்கூடாது, நாடு குட்டு சவராயிடும், நாடு வந்து நிறைய இயற்கையின் சீற்றம் எதிர்கொள்ளும் சொல்லி அது வந்து அதுக்கு ஆரம்பிச்சாச்சு. இயற்கையின் சீற்றம் பயங்கரமாக இப்போ வந்து அடித்து கொண்டு தான் இருக்கிறது. இப்போ வந்துட்டு கேரளாவில் கூட ஒரு பூகம்பம் ஒரு சில நாட்கள் முன்னு வந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு தகவல். அப்போ வந்து கடவுள் நம்மளுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நம்மளை வந்து தண்டிக்கிறார். ஆனால் நம்ம மக்களாகிய நாம் முட்டாள்தனமாக வந்துட்டு ஒரு சிலர்களை நம்ம தலைவர்கள் என்று ஏற்றுக்கொண்டு அவர்கள் பின்னால் நம்ம ஓடிக்கொண்டிருக்கிறோம். அதே ஒரு பெரிய தவறு. ஓகே, இப்போ வந்து நான் இந்த நீட் எக்ஸாம் இப்போ வந்து ஒரு பெரிய சர்ச்சையாய் போய்கொண்டிருக்கிறது வடநாட்டில். இது வந்துட்டு எப்படி ஒரு 12th வந்து மார்க் கம்மியாக வாங்கினவங்க எப்படி நீட்டில் வந்து 720 ஃபுல் மார்க் வாங்குவாங்க? ஃபுல் மார்க் வாங்க முடியாது. இதுதான் உண்மையான ஒரு இது. ஆனால் ஏதோ ஒரு இது அல்ல, இங்கிலீஷ்லலாம் கடமை ஆங்கிலத்தில் வந்து 100 மார்க் வாங்குறது இப்போ எல்லா இடத்துலையும் இந்த எக்ஸாம்ஸில் சிபிஎஸ்சியோ இல்லாட்டி மெட்ரிகுலேஷன் இல்லை இல்லாட்டி நம்ம வேறு தமிழ்நாட்டில் எந்தெந்த இது இருக்குதோ Anglo Indian high school higher செகண்டரியிலலாம் எப்படி 100 மார்க் வாங்குறாங்கன்னு புரியல. இதே ஒரு தப்பான ஒரு ட்ரெண்டு. இப்போ இந்த நீட் எக்ஸாமால் எவ்வளோ குழந்தைங்களோட மனசு பாதிக்கப்படுதுன்னு சொல்லிட்டு இந்த ஆட்சியாளர்களுக்கு புரியல. ஆட்சியாளர்கள் தப்பு செய்யும் போது யார் அவர்களை கண்டிக்கிறது, யார் அவர்களை தண்டிக்கிறது? இப்போ வந்துட்டு இந்த சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த மாதிரி கேசஸை சோமோட்டோவாக எடுக்கணும். ஏனென்றால் எவ்வளோ பேர் குழந்தைங்களோட அந்த ஸ்டூடெண்ட்ஸோட வாழ்க்கை பாதிக்கப்படுகிறது. இந்த பொய்யான ஒரு எக்ஸாம் வந்துட்டு நியாயமாக நடக்காத ஒரு எக்ஸாம் கொஷின் பேப்பர்ஸ் லீக் பண்ணுறது, இதெல்லாம் இதை விட ஒரு கேவலமான நிலைமை இருக்கவே கூடாது. அப்போ மோடியை நீ என்ன ஆட்சி பண்ணுறாய்? நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு ஒரு எக்ஸாமே உருப்படியாக கண்டக்ட் பண்ண முடியாதப்போ நீங்கள்லாம் எப்படி ஒரு நாட்டை நடத்துவீங்கன்னு சொல்லி தான் என்னோடய கேள்வி. இப்போ வந்துட்டு எங்கே பார்த்தாலும் ஏதோ ஒரு தவறு தான் நடந்து கொண்டிருக்குது. எந்த ஒரு எக்ஸாம் பார்த்தாலும் இந்த என்ன சொல்கிறது, இந்த ஸ்பெஷல் எக்ஸாம்ஸு, இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் இதெல்லாமே பாதி ஃப்ராட்.